வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு Dum Paneer எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு மூணுலேருந்து அஞ்சு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரொம்ப சின்ன வெங்காயம்ன்றனால நான் மூணு எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, நாலஞ்சு பல்லு பூண்டு, இரநூறு கிராம் பன்னீர் மீடியம் சைஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, முக்கால் டீஸ்பூன் மிளகாய் பொடி, மூணில் ஒரு டீஸ்பூன் ஜீரகப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை, அஞ்சாறு ஏலக்காய், மூணு நாலு பெரிய துண்டு பட்டை, ஏழு எட்டு கிராம்பு, அரை டீஸ்பூன் கருப்பு ஜீரகம். கருப்பு ஜீரகம் கிடைக்கலன்னா நார்மல் ஜீரகம் யூஸ் பண்ணுங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வெண்ணெய், உப்பு போடாத வெண்ணெய், பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரி பருப்பு சைஸுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. கால் கப் க்ரீம், அரை கப் கெட்டி தயிர், ரொம்ப புளிக்காத தயிர். முதல்ல இந்த வெங்காயத்தை வந்து நான் சீவலில் வச்சு நல்லா நைஸாக சீவி எடுத்திருக்கேன். அப்போ எல்லாம் ஈவனாக இருக்கும். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் கலந்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் அந்த ஈரத்தை உரியிறதுக்காக அந்த கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் பொரிச்சு எடுக்க போகிறோம். இதுதான் ஃப்ரைட் ஆனியன்ஸ்னு சொல்கிறது. நம்ம அதை வீட்லேயே ஈஸியாக தயார் பண்ணலாம். வெறுமனே வெங்காயத்தை சீவி கூட எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். ஆனால் அதில் ஈரம் நிறையா இருக்கும். அந்த ஈரத்தை உறிஞ்சிக்கிறதுக்கு தான், கொஞ்சம் மொறுமொறுப்பாக வர்றதுக்கும் தான் அந்த கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறது. இப்படி பொன்னிறம் வந்து கொப்பளிக்கிறதெல்லாம் அடங்கின உடனே எடுத்துடலாம். இது சிலப்போ ரெடிமேடாகவும் கடையில் கிடைக்கும். ஆனால் நீங்கள் இது வீட்லேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அந்த நல்ல மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் அதை நல்லா கை வச்சு நல்லா க்ரஷ் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறோம். ரொம்ப தண்ணியாக குருமா வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வச்சிருந்த தயிரில் கொஞ்சத்தை சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி இப்படி தனியாக வச்சுக்கிறேன். அடுத்து இந்த முந்திரி பருப்பை கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வைங்க. கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்து ஊற வச்சா சீக்கிரம் ஊறிடும், சாஃப்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் அதையும் ஒரு ஜாரில் போட்டு தேவைப்படுறளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அதையும் நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக தயாராக வச்சுருங்க. அடுத்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சி அதையும் தயாராக வச்சுக்கோங்க. அடுத்ததாக வானொலியில் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா சூடானது நம்ம வச்சிருந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கருப்பு ஜீரகம், இல்லாத பட்சத்தில் நார்மல் ஜீரகம் சேர்த்து அது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வச்சிருந்த இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா கலவையை சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்க போகிறோம். அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் நார்மல் ஜீரகமும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் முதலே நார்மல் ஜீரகம் தான் சேர்க்குறீங்கன்னா ஒரு முக்கால் டீஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. கருப்பு ஜீரகம் சேர்க்குறதா இருந்தால் கூட ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். நான் ஒரு வாசனைக்காக சேர்க்குறேன், இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த வெங்காய பேஸ்ட், நம்ம ஃப்ரைட் ஆனியன் தயார் பண்ணி அதுக்கப்புறம் பொரிச்சோம் இல்லையா, அந்த கலவையை இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெய் மிக்சரில் நல்லா கலந்து எல்லாத்துக்கூடயும் மிக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சுது. இதுக்கு வந்து ரொம்ப வதக்க வேண்டாம், ஏற்கனவே வெங்காயம்லாம் நல்லா வெந்து தான் இருக்குது. அது நல்லா கலந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம வச்சுருந்த அரை கப் தயிரை இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு அது எல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு கொதி வர்றதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பித்து திரும்பி எண்ணெய் தெளிய ஆரம்பிச்சிருச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்தில். இதுக்கப்புறம் நம்ம அடுத்தது மிளகா பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, ஜீரகப்பொடி இதையும் சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து செகண்ட் அந்த தெளிஞ்ச எண்ணெயில் அந்த மசாலா வறுபடுற அளவுக்கு கலந்துக்க போகிறோம். அதே நேரம் ரொம்ப வறுக்க வேண்டாம், மசாலா கரிஞ்சிரும். உடனே நம்ம அரைச்சி வச்சிருந்த முந்திரி பருப்பு பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்க போகிறோம். இதை சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிறதுக்கு கலந்துக்க போகிறோம். எல்லாமே ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் வதக்கணும். வெங்காய பேஸ்ட்டை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குங்க. அடுத்து தயிரை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குங்க. அப்புறம் இந்த முந்திரி பருப்பு பேஸ்ட்டையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குங்க. இப்போ எல்லாம் கலந்து நல்லா இறுக்கமாக வந்துருச்சு. இப்போ இதில் தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா திக்கான கறியாக வேணும், மசாலா மாதிரி வேணும்னா ஒரு ஒரு கப் தண்ணி சேர்த்தா போதும். ஆனால் கண்டிப்பாக ஒரு கப் தேவைப்படும், ஏன்னா முந்திரி பருப்பு இருக்கிறதுனால இறுகி வரும். கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும்னா ரெண்டு கப் தண்ணி சேர்த்து கொதி வந்ததுக்கு அப்புறமா அதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் உப்பும் மல்லி இலையும் தூவி கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம வச்சிருந்த பன்னீரையும் சேர்த்து ஒரு நாலு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா தம் பன்னீர் தயார். நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் டைல்யூட்டாக தண்ணி குழம்பு மாதிரி வச்சுருக்கேன். உங்களுக்கு மசாலாவாக திக்காக வேணும்னா ஒரு அரை கப்லேருந்து ஒரு கப் தண்ணி சேர்த்தீங்கன்னா போதும். இப்போ இதை மூடி வச்சு நல்ல ஒரு பெரிய பாத்திரம் நிறைய தண்ணியை வச்சு சிம்ல போட்டுருங்க. இதுதான் தம் பன்னீர். அந்த தம்லேயே அந்த பன்னீர் வந்து அந்த மசாலால வெந்து சாஃப்டாகி வரும். ஒரு பத்து நிமிஷம் தம்ல வச்சுட்டு எடுத்தீங்கன்னா தம் பன்னீர் தயார். இந்த மாதிரி ஃப்ளாட்டான மூடியில் இந்த மாதிரி கண்ணாடி மூடி தான் இருக்குன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தை கவுத்தி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி தம்க்கு வச்சுக்கலாம். அப்போ இன்னும் ஈஸியாக இருக்கும். ஏதாவது ஒரு முறையில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்தீங்கன்னா தம் பன்னீர் தயார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் இறுக்கமாகவோ திக் மசாலாவாக வேணுமோ இல்லைனா குழம்பு மாதிரி வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்து வச்சுக்கோங்க. தம் பன்னீர் இப்போ தயாராயிருச்சு. இது வந்து சாதத்து கூட குழம்பு மாதிரி வச்சு சாப்பிடவும் அருமையாக இருக்கும். அதே நேரம் சப்பாத்தி, ரொட்டி, நான் இதுக்கெல்லாம் கொஞ்சம் இறுக்கமாக நல்லா மசாலா மாதிரி கட்டியாக வச்சு சாப்பிட்டீங்கன்னாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். கடைசியாக நம்ம வச்சிருந்த கால் கப் க்ரீமை சேர்த்து ஒரு கொதி வர விட்டு இறக்குங்க. க்ரீம் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க வேண்டாம். ஒரு கொதி வந்தோடனே தம் பன்னீர் தயார். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.